ஓம் நமோ நாராயணாய திருப்பாவை பாசுரம் இருபத்தி எட்டு பொருள் விளக்கம் கறவைகள் பின் சென்று கானம் சேர்ந்துண்போம் இல்லாத ஆயிர்குளத்து ஒன்றெண்ணெய் பிறவி பெருந்தனை புண்ணியம் யாமுடையோம் இல்லாத கோவிந்தா உன் தன்னோடு உறவேல் நமக்கு இங்கு ஒழிக்க ஒழியாது அறியாத பிள்ளைகளோம் அன்பினால் உன் தன்னை சிறு பேறு அழைத்தனவும் சீறி அருளாதே இறைவா நீ தாராய் பரலேலோர் எம்பாவாய் பொருள் குறையே இல்லாத கோவிந்தனே நாங்கள் பசுக்களின் பின்னால் சென்று அவற்றை மேய்த்து சாதம் உண்பவர்கள் எங்களுக்கு அறிவென்பதே இல்லை ஆனால் ஒன்றே ஒன்று மட்டும் எங்களுக்கு தெரியும் உன்னை தலைவனாக அடைந்ததால் எங்களுக்கு வைகுந்தம் உறுதி என்பதை பிறவி பயனாக அடைந்து இருக்கின்றோம் என்பதே அது உன்னோடு எங்களுக்குள்ள உறவை பிரிக்க யாராலும் முடியாது விரதம் இருக்கும் முறை பற்றியெல்லாம் அறியாத பிள்ளைகள் நாங்கள் அதுபோல் கண்ணா மணிவண்ணா கருணாகரா என்றெல்லாம் உன்னிடம் உள்ள உரிமையின் காரணமாக ஒருமையில் அழைத்தோம் அதற்காக கோபித்து கொள்ளாதே எங்கள் இறைவனே எங்கள் நோன்பை ஏற்று அருள் தருவாயாக விளக்கம் குறையொன்றுமில்லாத கோவிந்தா என்ற வார்த்தையை படிக்கும்போது கண்ணனுக்கு ஏதோ குறை இருந்தது போலவும் இப்போது தீர்ந்துவிட்டது போலவும் தோற்றமளிக்கின்றது அவனுக்கு என்ன குறை ராம அவதாரத்தில் ராம பட்டாபிஷேகம் நடந்தபோது இந்திரலோகத்தில் எட்டு திசை காவலர்கள் பட்டாபிஷேகம் நடத்தியது போல அயோத்தியில் வசிஷ்டர் வாமதேவர் ஜா ஜாபலி கஷ்யப்பர் காத்தியாயனர் கௌதமர் விஜயர் என்ற எட்டு முனிவர்கள் என்று வாழ்மீகி ஏதோ ஆர்வத்தில் எழுதிவிட்டார் ராமனுக்கு இது ஒரு குறை இந்திரனை ஜெயித்து இந்திரதித் என்று பட்டம் பெற்றவனை நாம் நம் தம்பியை வைத்து ஜெயித்தோம் அப்படிப்பட்ட கீழான இந்திரனுடன் நம்மை வாழ்மீகி ஒப்பிட்டு விட்டாரே அது மட்டுமல்ல அவன் கௌதமரின் மனைவி அகழியுடன் தப்பாக நடந்தவனாயிற்றே அவனோடு நம்மை ஒப்பிடலாமா என்ற குறை இருந்ததாம் கிருஷ்ண அவதாரத்தில் அந்த இந்திரன் தனக்கு செய்த பூஜையை ஆயர்கள் நிறுத்தியதால் சீற்றமடைந்து மழை பெய்ய செய்தான் கோவர்தனகிரியை தூக்கி மக்களை காத்த கண்ணனின் காலில் அந்த இந்திரன் விழுந்தான் ராம ஏற்பட்ட குறை கிருஷ்ண அவதாரத்தில் விட்டதால் ஆயிர்குளப் பெண்கள் அவரை இப்படி வர்ணிக்கிறார்கள் திருப்பாவை பாசுரம் இருபத்தி ஒன்பது முப்பது நாளை பார்க்கலாம் நன்றி வணக்கம்